பாருங்க, இப்ப பாக்குறதாங்க இந்த அற்புதமான ஒரு இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தமிழ்நாட்டுல குறிப்பா ஏற்காட்டு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏற்காட்டு மலையில சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் இடம்லாம் இருக்கு. இதுல குறிப்பா இது வந்து சொல்ல போனா நம்மளுடைய பொம்முடி அப்படிங்கறது அருகாமையில் இருக்கும். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியதாங்க இந்த ஏரியா. இங்க பாருங்க, இந்த தண்ணி வரக்கூடிய அழகான இந்த காட்சியை பாருங்க. இங்க இருக்கிறது எல்லாமே இயற்கையான முறையில எந்த ரசாயனமும் இல்லாத அற்புதமான முறையில வரக்கூடிய இந்த தண்ணி. இந்த தண்ணியை பார்க்கும்போதே ஒரு அழகா இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த கண்ணாடியில முகம் பார்த்தா எப்படி தெரியும், அந்த மாதிரி பாருங்க தண்ணி மின்னிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தண்ணி தாங்க இது. அது மட்டும் இல்ல, இந்த ஏற்காட்டு மலையிலிருந்து வரக்கூடிய இந்த தண்ணியினுடைய இந்த சிறப்பு பாருங்க. அப்படியே மிக அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சின்னு நம்ம சொல்லலாம். இந்த நீர்வீழ்ச்சியினுடைய அழகை பாருங்க, எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுல குளிக்கும் போது நம்மள பல வகையான நோய்கள் இருந்தா கூட இது தீர்ந்துரும். அந்த அளவுக்கு அற்புதமான முறையில இருக்கு. இங்க பாருங்க, இதை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற மரம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில ஒரு இந்த தண்ணியினோட சத்தால இந்த மரம் பாருங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்ட்டு பாருங்க. மிக அற்புதமான முறையில வளர்ந்த உயரமான மரம்னே நம்ம சொல்லலாம். இது எந்த அளவுக்கு உயரமா வளர்ந்துருக்குதுன்னு மட்டும் பாருங்க. மிக ஒரு சிறப்பான மரம். இதுக்கு எல்லாமே காரணம் இந்த ஏற்காட்டு மலையினுடைய தண்ணி தான். அது மட்டுமாங்க, இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வந்து இந்த ஏற்காட்டு மலையோரத்தில் இருக்கக்கூடிய இந்த அருவியில எல்லாரும் குளிச்சுட்டு அவ்வளவு அழகா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க. மிக ஒரு அற்புதமான இடனே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு தண்ணி வந்து கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்காக தாங்க இந்த வீடியோவையும் உங்களுக்கு போடுறேன்.